திருமண வாழ்க்கையில தோல்வி கணவன் மனைவிக்குள்ள அதிகமாகும் இடைவேளை இந்த எல்லா பிரச்சனைக்கும் மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னா ஆண்களுக்கு ஏற்படும் தன்னோட மனைவி அந்த பிரச்சனை ஆண்கள்ல அதிக பேருக்கு இருக்கு அதுல முக்கியமாக பாத்தீங்கன்னா நாற்பதுல இருந்து ஐம்பது வயசுக்குள்ள இருக்கிற ஆண்களுக்கு இருக்கு கல்யாணமான ஆண்கள் எனர்ஜியும் இல்லை ஏராளமான ஆண்களுடைய கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா அதாவது அவங்க மனைவி அவங்கள விட்டு விலகி போயிடுறாங்க ஏன் அவங்களால அவங்களோட மனைவியை சந்தோஷப்படுத்த முடியல என்னோட பேரு ஜுபேர் ஹக்கீம் நான் இந்த வீடியோவில் உங்கள் எல்லாருக்கும் ஒரு தீர்வு தரலான்னு இருக்கேன் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு தினமும் இந்த மெடிசனோட ஒரு கேப்சூல் சாப்பிட்டா போதும் அதோடைய பெயர் தான் லிவ் டேங் அதில் யுகாண்டாலேருந்து எடுத்த முலாண்டோ மூலிகை மருந்துகளை யூஸ் பண்ணியிருக்காங்க அது அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது ஒவ்வொரு தடவையும் அதே வேகத்தோடு இருப்பீங்க நாங்கள் உருவாக்குன இந்த சக்தி வாய்ந்த கேப்சூல் ஆண்களுக்காகவே சிறப்பான முறையில் நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம் எங்களுக்கு இந்த மாதிரி ஆண்கள் இருந்து ஏராளமான கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது அப்புறம் அவங்க வெக்கத்தினால தன்னுடைய இந்த பிரச்சனையை ஷேர் பண்ணிக்காம வளர நான் பெற்று மனசு விட்டு ஓபனா இது போன மாசம் நடந்த சம்பவம் ஒரு ஜோடி எங்களை சொன்னாரு தன்னோட மனைவிக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு இப்ப சந்தோஷமா இல்லன்னு ஆனா இப்போ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்ல அந்த பிரச்சனைக்கு எங்க கிட்ட சூப்பரான ஒரு தீர்வு இருக்கு அப்புறம் எதுக்கு அங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கீங்க இதுல வெக்கப்படுறதுக்கு எதுவுமே இல்ல உங்களுடைய அடையாளத்தை சொல்லவும் யோசிக்க தேவையில்லை வீட்டில் இருந்தபடியே ரொம்ப ஈஸியாக நீங்கள் இந்த பிரச்சனைக்கான தீர்வை ஈஸியாக பெற முடியும் இந்த மாத்திரை கிளினிக்கலி ப்ரூவட் அப்புறம் பல வருஷ அப்புறம் இந்த மருந்தை ஆண்களுக்காக நாங்கள் தயார் செஞ்சுருக்கோம் உங்களுக்கு தினமும் இந்த மருந்துடைய ஒரே ஒரு கேப்சூல் தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிடுங்க அப்புறம் அதோட ரிசல்ட்டை பாருங்கள் அவ்வளோதான் நண்பர்களே நீங்கள் இப்போ செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு ஃபோன் கால் தான் ஸோ நண்பர்களே டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே கால் பண்ணி இதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க லிவ் முஸ்டாங்